வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மணிமுத்தரசன் JP VLOG. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலூர் மாவட்டம் பூமுட்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்றைய நண்பர்கள் குழு சார்பாக பேனா, பென்சில் இதெல்லாம் வந்து அந்த பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிற பசங்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுத்தோம். அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு எங்கள் பசங்க மூலயமா. நாங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட் அந்த ஸ்கூலில், அதனால் போயிட்டு அவங்கள ஒரு ஊக்குவிக்கும் விதமாக அவங்கள பாராட்டி பேசினோம். எங்களை பற்றி சொன்னோம். நாங்கள் எப்படி எந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒழுக்கமாக இருந்தோம் அப்படிங்கிறத பற்றி பேசினோம். அந்த ஸ்கூல் ஹெச்எம்மு, மற்ற ஆசிரியர்கள், எங்களோட பழைய ஸ்டூடெண்ட்டு, எங்கள் கூட படித்த பெண்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னாக்கா, எங்களை பற்றி நாங்கள் அந்த பசங்கள்கிட்ட சொல்லக்குள்ள அவங்க ஆச்சரியமாக எங்களை பார்த்தாங்க. அது ஒரு இதாக இருந்தது. அது திருப்பி அந்த பசங்க வந்து எங்கள்கிட்ட இந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருந்தீங்களா நீங்கள்? ஏன்னா நாங்கள் அந்த காலத்தில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எங்கள்கிட்ட மொபைல் கிடையாது, டிவி இல்லை. ஆசிரியர் எங்களை கண்டித்து வளர்த்தாங்க ஸ்கூலில். அதனால் இந்த அளவுக்கு நாங்கள் ஒழுக்கமாக இருந்தோம் அப்படின்றத பகிர்ந்துக்கிட்டோம். நன்றி.